நிலை. இது ஏன் அப்படி சொல்றாருன்னா, இறைவன் எங்கேயோ இல்லை. போன பாட்டுல அவனை பாவிக்க வேண்டான்னு சொன்னாரா இல்லையா? பாவிக்க வேண்டாம். ஏன் பாவிக்க வேண்டாம் அப்படின்னா, அவன் எங்கேயோ இருக்கிறான், அவனை நீ பாவிக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. அவன் எங்க இருக்கிறான்? அறிவுக்கு அறிவா இருக்கிறான். ஆன்மாக்களோடு அவன் எப்படி இருக்கிறான்ங்க? அத்துவிதமாய். அத்துவிதம் என்ற சொல்லுக்கு என்னதுங்க? அத்துவிதம் தாதான்யம்னு ரெண்டு சொல் பார்த்தோம், போன வகுப்புல கூட சொன்னோம். அத்துவிதம் தாதான்மியம். அத்துவிதம் தாதான்மியம். அத்துவிதம்னா என்ன? தாதான்மியம்னா என்ன? அத்துவிதம்னா என்ன? அது ஓகே. இருபொருள் கலப்பினால் ஒன்றாய் நின்றால் அதற்கு அத்துவிதம்னு பேர். ரெண்டு பொருள் இருக்கணும், ஆனா பார்த்தா என்ன தெரியணும்? ஒண்ணுதான் தெரியும், ரெண்டு பொருள் தெரியாது. ரெண்டு பொருள் கலப்பினால் ஒன்றாய் நின்றால் அதற்கு என்ன பொருள்? அத்துவிதம்னு பேரு. தாதான்மியம்னு என்னது? ஒரு பொருள் ரெண்டா நின்னா, ஒரு பொருள் ரெண்டா நின்னா தாதான்மியம், ரெண்டு பொருள் ஒன்னா நின்னா அத்துவிதம். இப்ப அத்துவிதம் என்பது யாராருக்குரிய சம்பந்தம்? இறைவனுக்கும் ஆன்மாவுக்கும் உரிய சம்பந்தம் அத்துவிதம். தாதான்மியம் என்பது யாராருக்குரிய சம்பந்தம்? இறைவனும் திருவருளும். இறைவனும் திருவருளும் ரெண்டும் தாதான்மிய சம்பந்தம். ரெண்டும் ஒண்ணுதான். பெருமானாலும் சக்தினாலும் ஒரே பொருள் தான். ஆனா அது நிற்கும் போது எப்படி நிற்கும்? ரெண்டா நிற்கும். ஒரு பொருள் ரெண்டா நின்னா அதற்கு தாதான்மிய சம்பந்தம் என்று பெயர். ரெண்டு பொருள் ஒன்னா நின்னா அத்துவித சம்பந்தம்னு பேரு. இப்போ இறைவனை பாவிக்க வேண்டாம். எந்த பாவனை செஞ்சாலும் சரி, கருவி கொண்டு பாவிப்பன், கருவியை விட்டுட்டு பாவிப்பேன், பாவிக்க ஒன்னான் என்று பாவிப்பன், இவ்வளவெல்லாம் சிரமப்படாதையா. அவன் எங்க இருக்கிறான்? உனக்குள்ள இருக்கிறான். அவன் எங்கேயோ இருக்கிறான்னு நினைச்சு கஷ்டப்படாத. அவன் எங்க இருக்கிறான்? தேடி தேடோனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். அவன் எனக்குள்ள இருக்கிற பெருமான நான் எங்க போய் தேடினேன்? எங்கெங்கேயோ போய் தேடினேன். எங்க போய் தேடினேன்? நாடும் நகரமும் நற்திரு கோயிலும் தேடி திரும்பின், தேடி திரிந்த பின், தேடி திரும்பின் திரிந்த பின் கூடிய நெஞ்சத்து கோயிலா கொள்வனே. தேடுனவன் நெஞ்சத்துக்குள்ளேயே பெருமான் இருக்கிறான். அவன் நெஞ்சத்துக்குள்ள இருக்கிறான்னு தெரியறதுக்கோசரம் வெளியே தேடுனார். வெளியே தேடாம உள்ள இருக்கிறான்னு உன்னால என்ன செய்ய முடியாது? தெரிஞ்சுக்க முடியாது. முதல்ல வெளியே தேடு, அப்புறம்தான் உனக்கு தெரியும் அவன் அங்க இருக்கிறான் இல்லையா, அங்கேயும் இருக்கிறான், இங்கேயும் இருக்கிறான், எங்கேயும் இருக்கிறான், எங்கேயும் இருக்கிறான் என்பது எப்ப தெரியும்?
தேடினதுக்கு அப்புறம் தான் தெரியும். அதுக்காக தேடாம உட்காந்துருந்தீங்கன்னா உனக்கு அந்த தெளிவு பிறக்காது. அதனாலதான் நாடும் நகரமும் நற்திரு கோயிலும் தேடி திரிந்து சிவபெருமான் என்று பாடுமின், பாடி பணிமின், பணிந்த பின் கூடிய நெஞ்சத்தே கோயிலா கொள்வனேன்னு அழகா சொல்றார் 10ஆம் திருமுறையில. அப்போ அத்துவிதமா இருக்கிற பெருமான், அத்துவிதமாக இருக்கிற பெருமான், அந்த அத்துவித இலக்கணத்தை இந்த பாட்டுல சொல்றார். 87 அத்துவித இலக்கணம். ஒன்று இரண்டாகி ஒன்றின் ஒருமையாம், இருமையாகி ஒன்றின் ஒன்று அழியும், ஒன்றாது எண்ணில் ஒன்றாகா, தீயின் ஒன்று இரும்பொருளின் அன்றாம், உயிரின் ஐந்தொழிலும் வேண்டும், ஒன்று நின்று உணரும் உண்மைக்கு உவமை ஆணவத்தோடு ஒன்றே. ஆணவத்தோடு ஒன்றே. இப்ப இறைவன் நம்மோடு எப்படி இருக்கிறான் என்பதற்கு போன பாட்டுல சொன்ன மாதிரியே பல கருத்துக்களை சொல்றார். சிவப்பிரகாசத்துக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே பாட்டுல பல கருத்தை சொல்லிடுவார். ஒரே பாட்டுல பல கருத்தை சொல்லிடுவார். இங்க பாருங்க, ஒன்று இரண்டாகி ஒன்றில் ஒருமையாம். ஒருமையாம். இது யாருடைய மறுப்புன்னு கேட்டீங்கன்னா மாயாவாதியுடைய மறுப்பு, ஏகான்மவாதம். ஏகான்மவாதத்துக்கு மறுப்பு. இந்த பாட்டுல 4-5 பேர் மறுக்கப்படுறாங்க. முதல்ல அவங்க கருத்து தெரியணும், அதை எப்படி மறுக்கிறாருன்னு தெரியணும். பாருங்க, ஒன்று இரண்டாகி ஒன்றும், ஒன்று இரண்டாகி ஒன்றும் அப்படின்னா இது யாருடைய கருத்து? ஏகான்மவாதி, மாயாவாதி. ரெண்டு பேரும் ஒண்ணுதான். மாயாவாதினாலும் ஏகான்மவாதினாலும் ஒண்ணுதான். ஏகான்மவாதின்னா என்னதுங்க? அந்த சொல்லுக்கு என்ன பொருள்? ஆன்மா ஏகம். ஆன்மா ஏகம், ஒரே பொருள் தான் இருக்கு. பிரம்ம பொருள் ஒன்றே, பிரம்ம பொருள் ஒன்றே. அந்த பிரம்ம பொருள் மாயினுடைய சம்பந்தத்தினால என்ன ஆகுறதுங்க? பரமான்மா என்ற ஒன்று சீவான்மாவா மாறுது. இப்ப சீவான்மா எத்தனை? பல. பிரம்மம் ஒண்ணு, பரமான்மா ஒண்ணு, சீவான்மாக்கள் பல. ஏன் பலவா தெரியுது அப்படின்னா மயக்கம். மயக்கம் எதுக்கு? மயக்கம் எதுக்கு? இப்போ நமக்கு தான் மயக்கம். என்ன மயக்கம்? என்ன சொல்றீங்கன்னு புரியல அப்படிங்கிற மயக்கம். ஆனா அங்க மயக்கம் எதுக்குன்னா பரமான்மா மயங்குது. பரமான்மா மயங்குது. ஏன்னா இருக்கிறதே ஒண்ணுதான், ரெண்டாவது பொருளே கிடையாது. யாருடைய கருத்து பிரகாரம்?
ஏகான்மவாதிகள் கருத்து பிரகாரம் இருக்கிற பொருள் என்னது? ஒண்ணுதான். அப்ப மயக்கம் வந்தாலும் சரி, தெளிவு பிறந்தாலும் சரி, எல்லாம் எதுக்கு? அதுக்கு தான் வரணும். இருக்கிறது ஒண்ணு தானே. புரியுதா இல்லைங்களா? இப்ப இந்த வகுப்பறை இருக்கு. வகுப்பறையில ஒரே ஒரு ஆள் உக்காந்துருக்கிறார். வகுப்பறையில ஒரே ஆள் உக்காந்துருக்காரு. உங்கள்கிட்ட நான் சொல்றேன் என்னென்னு, வகுப்பறையில் இருந்தவர் மயங்கினார். வகுப்பறையில் இருந்தவர் மயங்கினார் அப்படின்னா அது யாரை குறிக்கும்? யாருக்குங்க, யாரங்க கேட்குறீங்க அப்படின்னு கேட்போமா? ஓ, இருக்கிறதே ஒரு ஆள் தான், அப்புறம் யார் வேற ஆளா மயங்க போறாரு? வகுப்பறையில் இருந்தவர் தெளிந்தார் அப்படின்னா யாரு? அவரு தான். ஏன்னா அங்க இருக்கிற ஆள் யாரு? ஒரே ஆள் தான். இப்போ பல பேர் உட்காந்துருக்குறோம். மயங்கினார்னா என்ன கேட்போம்? ஏங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, யாரு மயங்கினாங்க? தெளிஞ்சாருன்னா யாரு தெளிஞ்சாங்க? இப்போ கேள்வி வருது. ஒரு ஆளா இருந்தா இந்த கேள்விக்கே இடம் இல்லை, கேள்விக்கே இடம் இல்லை. அவங்க கருத்து முதல்ல எங்க துவங்குகிறது? தத்துவ ஞானமே இருக்கிற பொருள் ஒண்ணுதான். அந்த பொருளுக்கு என்ன பேரு? பிரம்மம். அதுக்கு பேரு பிரம்மம், பரமான்மா. பிரம்மம் பரமான்மா அப்படின்னு பேரு. இது யாருடைய தத்துவ ஞானம்? மாயாவாதிகள், ஏகான்மவாதி, அவங்கெல்லாம் ஒரே ஆள் தான். சரிங்களா? அவங்களுடைய கருத்து. இந்த பிரம்ம பொருள் மாயையினோடு சம்பந்தப்பட்டு மயங்குச்சு. மாயையினோட சம்பந்தப்பட்டு என்ன ஆயிடுச்சு? மயங்கிருச்சு. மயங்கின உடனே அதுக்கு என்ன ஆயிடுச்சுங்க? உலகம் தனியா தெரியுது. உலகம் தனியா தெரியுது. அப்போ அந்த பிரம்ம பொருளுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டா சீவான்மான்னு பேர். பிரம்மம் மயங்காம இருந்தா பிரம்மம், பரமான்மா. மயங்கிருச்சுன்னா சீவான்மா. சரிங்களா? இந்த சீவான்மா இங்க வந்து நிறைய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். நிறைய வேலை செஞ்சுக்கிட்டு அப்புறம் பின்னாடி நிறைய தெளிவு பிறந்ததுக்கு அப்புறம் என்ன தெரிஞ்சுக்கும் அது? ஐயோ, நான் சீவான்மா இல்லையா, நானு சீவான்மா இல்லை, நான் யாரு? நான் பரமான்மா அப்படின்னு இதுக்கு தெளிவு பிறந்துரும். தெளிவு பிறந்த உடனே இது என்ன ஆயிடுச்சு? இப்போ பரமான்மா ஆயிடுச்சு. நீயும் பிரம்மம் நானும் பிரம்மம், நினைத்து பார்த்தால் எல்லாம் பிரம்மம். கேட்டுக்கிறோமா இல்லையா? இந்த சொல்ல யாருடையது? மாயாவாதி கருத்து. நீயும் பிரம்மம் நானும் பிரம்மம், நினைத்து பார்த்தா எல்லாம் பிரம்மந்தான், எல்லாம் பிரம்மந்தான். இது யாருடைய கருத்து? மாயாவாதிகள் ஏகான்மவாதிகளுடைய கருத்து. இந்த கருத்தை ஒரே வரியில சொல்லிட்டார். ஒன்று இரண்டாகி ஒன்றும், ஒன்று இரண்டாகி ஒன்றும் அப்படின்னு என்ன அர்த்தம்? பரமப்பொருளாகிய அந்த பரமான்மா ஒரு பொருள் ரெண்டாயிடுச்சு. எப்படி ரெண்டாச்சு?
பரமான்மா சீவான்மான்னு இப்ப ரெண்டா நிக்குது. அப்புறம் கொஞ்ச காலம் கழிச்சு இது உலகத்துல பிறந்து அதெல்லாம் செஞ்சு தெளிவு பிறந்துருச்சு. திருப்பி இது என்ன ஆயிருச்சு? ஒன்னாயிருச்சு. ஒன்னு ரெண்டாயி ரெண்டு என்ன ஆயிருச்சு? ஒன்னாயிருச்சு. ஒன்று இரண்டாகி ஒன்றும் எண்ணில், ஒன்றும் எண்ணில் என்னாகும்? ஒருமையாம். ஒருமையாம். ஒருமையாம் என்பது என்னது? முத்தினா என்னையா? எதியா முத்தி? முத்தி என்பது என்னதுங்க? பரமான்மா பரமான்மாவோட சேரதுக்கு பேர் முத்தியான்னு கேட்கிறார். பரமான்மா பரமான்மாவோட போய் சேர்ந்தா அதுக்கு முத்தியா? ஏன் முத்தின்னு சொன்னா இன்பத்தை கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும், இன்பத்தை தூய்க்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், இன்பத்தை தூய்க்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். இப்போ பரமான்மான்னு ஒண்ணு இருக்கு. அந்த பரமான்மா என்ன ஆயிடுச்சு? சீவான்மாவா மாறிச்சு. இப்ப சீவான்மா திருப்பி என்ன ஆயிடுச்சு? பரமான்மா மாறிச்சுன்னா இது எப்படி முத்தியாகும்னு கேட்கிறார். இது முத்தியாகும் என்பதற்கு தாத்பரியம் இல்லை. இன்னும் கொஞ்சம் இதுல மறுப்பு இன்னும் ஆழமா போகணும்னு வச்சுக்கங்க. இன்னொரு ஆழமா ஒரு மறுப்பு சொல்லலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பரமான்மா இருந்ததா இல்லையா? பரமான்மா இருந்துச்சு. இது ஏன் சீவான்மாவா மாறிச்சு? மயங்கினதுனால. ஏன் மயங்குச்சு? மாயையோட கூடுச்சு. மாயையோட கூடிச்சு, அதனால இது என்ன ஆயிருச்சு? மயங்கிருச்சு. சரி, மாயையோடு கூடியதாலே மயங்கிச்சு சீவான்மா ஆயிருச்சு. மாயோடு கூடுவதற்கு ஏதாவது காரணம் உண்டா அப்படின்னா விளையாட்டுங்க. அது என்னது? விளையாட்டு. விளையாட்டுன்னா என்ன வேண்டாம்? காரணம் வேண்டாம். ஏங்க அவன் அப்படி செஞ்சான்? சும்மா விளையாட்டுக்கு செஞ்சானுங்க சொல்றமா இல்லையா? போகும்போதே என்ன ஒரு அடி அடிச்சுட்டு போயிட்டானுங்க. போகும்போதே ஒரு அடி அடிச்சுட்டு போனான். ஏங்க அடிச்சான்னு கேள, ஏங்க சும்மா விளையாட்டுக்கு அடிச்சானுங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? சும்மா போகும்போது காரணமெல்லாம் ஒன்றும் கிடையாது, அடிச்சுட்டு போனான். இல்லை காரணம் இருந்தால் என்ன செஞ்சிருக்கணும்? உங்க மேல கோபங்க, அதனால அடிச்சான் அப்படின்னா இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இல்லைங்க உங்களை பார்த்தோன்னா சந்தோஷம், என்ன பண்றதுன்னே தெரியல, போய் அடிச்சு விட்டான். இது ஒரு காரணம் இருக்கு. காரணமே இல்லைன்னா என்னன்னு சொல்லுவோம்? சும்மா விளையாட்டுக்கு அடிச்சனுங்க. விளையாட்டுக்கு விளையாட்டுன்னு சொன்னா என்ன வேண்டாம்? காரணம் வேண்டாம். அப்ப பரம்பொருள் பிரம்ம பொருள் மாயையோடு கூடியது. கூடியதற்கு என்ன இல்லை? காரணம் இல்லை. காரணம் இல்லை. சரி, காரணம் இல்லை, அது மாயோடு கூடியச்சு, சீவான்மாவா ஆயிருச்சு. இப்போ இது தெளிஞ்சிருச்சு. திருப்பி என்ன ஆயிருச்சு? ஒரு ப்ராசஸ், ஒரு ரவுண்டு முடிஞ்சிருச்சு. இப்போ இது என்ன ஆயிருச்சு? மீண்டும் பரமான்மாவா ஆயிருச்சு. இப்போ திருப்பி இது மாயோடு கூடாதா?
ஏன்னா காரணம் இருந்ததுன்னு சொன்னா இந்த காரணம் நீங்கிருச்சுங்க, அதனால இனிமேல் கூடாதுங்க அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே என்ன செஞ்சுது? காரணம் இல்லாம மாயோடு கூடுச்சு. இப்ப திருப்பியும் கூடுமா கூடாதா? கூடலாம், கூடலாம். ஒரு காரணம் வேண்டாம், ஏதாவது விளையாட்டுன்னு சொல்லிட்டீங்க ஏற்கனவே. இப்போ பிரம்மம் இருக்கு, மாயம் இருக்கு. ரெண்டாவது தடவை விளையாடாதா? ஒரு தடவை விளையாண்டது ரெண்டாவது தடவை விளையாடுமா விளையாடாதா? விளையாடும். அப்ப திருப்பி இது என்ன வந்துடும்? ஜீவான்மா ஆகுமா ஆகாதா? ஆகும். அப்ப அதுக்கு பேர் முத்தியாயா? முத்தினா அதுக்கு என்ன பேருங்க? முடிந்த முடிவே. போய் கலந்துட்டீங்கன்னா திருப்பி ரிட்டர்ன் வரக்கூடாது. போனா போனதுதான், அதுக்கு பேர் தான் முத்தி. போகும்போதெல்லாம் முத்தின்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா? புரியுதா இல்லைங்களா? அப்ப அது என்ன ஆகாது? முத்தி ஆகாது. ஜீவான்மா பரமான்மா ஆச்சுன்னு சொன்னா அது என்ன ஆகாது? முத்தி ஆகாது. ஏன்னா அது மீளவும் பிறவிக்கு வரலாம், பிறவிக்கு வரலாம். அதான் இங்க சொல்றேன், ஒன்று இரண்டாகி ஒன்றின் ஒருமையாம். ஒருமையாம் என்பது என்னதுங்க? முத்தி என்பது இல்லாம போகும். இருமையாகி ஒன்றும் எண்ணில், இருமையாகி ஒன்றும் எண்ணில். இது ஐக்கியவாதி. இது யாரு? ஐக்கியவாதி. இல்ல இல்லைங்க, பரமான்மா வேற, ஜீவான்மா வேற. இந்த ரெண்டு என்ன ஆயிரும்? கலந்து ஒன்னாயிடும். கலந்து ஒன்னாயிரும். அப்படின்னு என்ன அர்த்தம்? சிவமும் ஆன்மாவும் முத்தி நிலையில என்ன ஆகும்? ஒன்றாய் நிற்கும் அப்படின்னு சொன்னா ஒன்று அழியும். ரெண்டு பொருள் இப்போ ஒன்னாயிருச்சு. அப்ப என்ன ஆயிருச்சு? ஒண்ணு அழிஞ்சிரும். ஒரு பொருள் தான் இருக்கு. ரெண்டு பொருள் இப்ப என்னாச்சு? கலந்துருச்சு. கலந்த உடனே இப்ப எத்தனை பொருள் இருக்கு? ஒரு பொருள் இருக்கு. இப்போ இருக்கிறது எது? சிவம் இருக்கிறது, ஆன்மா இருக்கிறது, ரெண்டு கலந்துருச்சு. ரெண்டும் கலந்து இப்ப என்ன இருக்கு? ஒரே பொருள் தான் இருக்கு. இப்ப இருக்கிறது சிவமா ஆன்மாவா? சிவம் இருக்குதுன்னா அப்ப முத்தியை அனுபவிப்பது எது? ஆன்மாவே அங்க இல்ல. கலந்துருச்சா இல்லையா? ஒன்று அழியும், ஒரு பொருள் தான் இருக்கும், ரெண்டாவது பொருளே இல்ல. சிவம் இருக்குதுன்னு சொன்னா முத்தியை அனுபவிக்கிற ஆன்மா அங்க இல்லைன்னு ஆயிடும். இல்லைங்க, ஆன்மா தான் இருக்குன்னா முத்தியை கொடுக்கிற சிவம் இல்லைன்னு ஆயிடும். புரியுதா? இதெல்லாம் ரொம்ப நுட்பமான இடம், எழுதி வச்சுக்கங்க. விளங்கினாலும் சரி, இல்லை பின்னாடி எப்போவாவது விளங்கினாலும் சரி. சரியா? அப்போ ரெண்டு பொருள் ஒன்னா கலந்ததுன்னா ஒன்று தான் இருக்கும், ரெண்டாவது பொருள் இருக்காது. இதெல்லாம் உங்களுக்கு என்ன சந்தேகம் வரணும்? இதெல்லாம் நம்ம தானுங்க சொல்லிட்டு இருக்கிறோம். நாமளும் சிவத்தோடு உயிர் கலக்கிறதுன்னு சொல்றோமா இல்லையா? நம்மளும் அப்படிதானே சொல்லிட்டு இருக்கிறோம். சொல்றோமா இல்லையா? சொல்றோம். நான் இதனால இதுதானே சரின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இதெல்லாம் தப்புங்கிறீங்களே அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரணும்.
அங்க முத்தி நிலையில ஆன்மாவும் உண்டு, சிவமும் உண்டு. நம்முடைய உண்மை விளக்கம். உண்மை விளக்கத்துல எத்தனாவது பாட்டு? 50வது பாட்டு. உண்மை விளக்கத்துல 50வது பாட்டு யாராவது சொல்ல முடியுமா? நானே சொல்லிடுறேன். முத்திதனில் மூன்று முதலும் மொழியக்கள். முத்தியில மூணு பொருள் சொல்லுங்க. சுத்த அனுபோகத்தை துய்த்தல் அணு, மெத்தனவே இன்பம் கொடுத்தல் இறை, இத்தை விளைவித்தல் மலம், அன்புடனே கண்டுகொள் அப்பா. முத்தியில மூணு பொருள் இருக்கு. சிவம் இருக்கு, உயிர் இருக்கு, ஆணவ மலம் இருக்கு. சிவம் முத்தியை கொடுத்து கொண்டிருக்கிறது, ஆன்மா முத்தியை நுகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டு பேர்த்துக்கு இடைஞ்சல் பண்ணாம எது நிக்குது? ஆணவ மலம் நிக்குது. ஆணவ மலம் நிக்குது. அப்ப முத்தியில என்ன இருக்கிறது? மூணு பொருள் இருக்குதுன்னு சொல்வது சைவ சித்தாந்தம். இங்க ஒண்ணுதான் இருக்குதுன்னு சொன்னா பொருள் என்ன ஆயிடும்? முத்தி நிலை தடைபட்டு போகும். அதனால இருமையாகி ஒன்றும் எண்ணில் ஒன்று அழியும், ஒரு பொருள் அழிந்து போகும். ஒன்றாது எண்ணில் ஏங்க எவ்வளவு பிரச்சனை? சிவம் சிவமாவே இருக்கும், ஆன்மா ஆன்மாவே இருக்கும். ரெண்டும் தனித்தனியா இருக்கு. அது முத்தியே கிடையாது. அது முத்தியே கிடையாது. இப்போ நம்ம எப்படி இருக்கிறோம்? முத்தியில இருக்கிறோம். ஏன்? சிவன் பாட்டுக்கு இருக்கு, நம்ம பாட்டுக்கு இருக்கிறோம். அவர் அவர் வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாரு, நாம நம்ம வேலையை செஞ்சுருக்கிறோம். இப்போ நாம முத்தியில இருக்கிறோமா? அப்படிலாம் இல்லை. முத்தின்னு சொன்னாவே என்ன ஆகணும்? பெருமானோட கலக்கணுமா இல்லையா? அதனால அதுவும் முத்தி ஆகுது. இது பேதவாதி. இது பேதவாதி. தீயின் ஒன்று இரும்புரலின் அன்றாம். தீயின் ஒன்று இரும்புரலின் அன்றாம். அதாவது நெருப்பை சார்ந்த இரும்பு, நெருப்பை சார்ந்த இரும்பு என்ன ஆகும்? நெருப்பாவே நிற்கும். இது சொல்றவங்க சிவ சங்கராந்தவாதி. சிவ சங்கராந்தவாதி. தீயின் ஒன்று இரும்புரலின் அன்றாம். அன்றாம்னா என்னதுங்க? அதுவும் பொருந்தாது. ஏன் பொருந்தாதுன்னா, நெருப்பை சார்ந்த இரும்பு நெருப்பா நிற்பது போல சிவத்தை சார்ந்த ஆன்மா சிவமாவே நிற்கும். சிவமாவே நிற்கும். சொல்றவங்க யாரு? சிவ சங்கராந்தவாதி. சிவ சங்கராந்தவாதி. அப்படி சொன்ன உயிரின் ஐந்தொழிலும் வேண்டும். உயிரின் ஐந்தொழிலும் வேண்டும். உயிர் ஐந்தொழில் செய்யணும். ஏன்னா ஆன்மா என்னவா நிக்குது? சிவமாவே நிக்குதுன்னு சொல்லிட்டா சிவம் ஐந்தொழில் செய்வது போல ஆன்மாவும் ஐந்தொழில் செய்ய வேண்டும். எனவே அதுவும் பொருந்தாது. அதுவும் பொருந்தாது. இப்ப எதுதாங்க முத்தி?
எதை சொன்னாலும் இது பொருந்தாது இது பொருந்தாதுன்னு சொல்றீங்களா? இப்ப எதை மறுத்தாச்சுங்க? ஒன்று ரெண்டா நின்னாலும் பொருந்தாது, ரெண்டு ஒன்னா நின்னாலும் பொருந்தாது, ஒண்ணுதான் இருக்குன்னு சொன்னாலும் பொருந்தாது, அட நெருப்புல சேர்ந்த இரும்பு மாதிரி இருக்குனாலும் பொருந்தாது. 4 கருத்து சொல்லி மறுக்கிறார். முத்தி நிலை இதெல்லாம் கொஞ்சம் நுட்பமான இடம், கொஞ்சம் வாங்க முடியுமான்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் முதல்ல அவங்க கருத்து தெரியணும். சங்கராந்தவாதி படிக்கணும், ஏகான்மவாதி படிக்கணும், அப்புறம் சிவசமவாதி படிக்கணும். அவங்க கருத்தையெல்லாம் படிச்சுட்டு நம்ம படித்தா புரியும். ஒரே பாடலை விளங்குகிற கருத்து இது இல்லை. அதனாலதான் நமக்கு சித்தாந்தத்தை ஒரு முறை படித்தா விளங்குவதில்லை. 2 ஆண்டு பிடிச்சிட்டா நமக்கு பட்டம் கொடுத்துருவாங்க சித்தாந்த ரத்தினம்னு. அதை நாம் எதற்குன்னா மாணவர்களுக்கு ஒரு ஆர்வம் வரணும். இப்போ நமக்கு சில நேரங்களில் அப்பப்போ குழந்தை ஒரு சின்ன பாட்டு பாடினா என்ன செய்கிறோம், ஒரு சாக்லேட்டை கொடுத்து தட்டி கொடுத்து சூப்பர் அருமையாக இருக்க அப்படின்னா தான் அந்த குழந்தை மேலே அது பயிற்சி செய்யும். என்ன பாடுனா அது செய்யாது. அது போல் நமக்கு என்ன செய்கிறாங்க, ஒரு 2 ஆண்டில் ஒரு பயிற்சி கொடுத்து அதில் ஒரு சான்றிதழ் ஒரு தேர்வு வச்சு கொடுக்குறாங்க. அதனால் நம்ம சித்தாந்த ரத்தினம் ஆயிட முடியாது. புரியுதுங்களா? பல ஆயுளுக்கு படிக்கணும், ஒரு ஆயுள் முழுக்க சித்தாந்தத்தை படிக்கணும், பயிற்சி செய்யணும், பயிற்சி செய்யணும். அப்படி இல்லாமல்லாம் இது நமக்கு முழுமையாக வாய்க்காது. ஆனால் ஒன்று குறையில்லை, எவ்வளவு நமக்கு வாங்கிக்கிறோமோ அவ்வளவு ஒன்று குறையில்லை. அந்த வகையில் இது உயிரின் ஐந்தொழிலும் வேண்டும், ஒன்று நின்று உணரும் உண்மைக்கு ஓமை ஆணவத்தோடு ஒன்றே. அப்போ சிவத்தோடு ஆன்மா முத்தி நிலையில எப்படியா இருக்கும் அப்படின்னா, கேவலத்துல ஆணவத்துல எப்படி இருந்தையோ முத்தியில சிவத்துல அப்படி இருப்பேன். கேவலத்துல ஆணவத்தோடு நீ எப்படி இருந்தையோ அப்படி முத்தியில சிவத்தோடு இருப்ப அப்படின்னு ஓமையை சிம்பிளா முடிச்சிட்டார். சரிங்களா? ஆணவத்துல எப்படி இருந்தாங்க அதை பார்க்கலாம். தேநீர் சாப்பிடுங்க. சிவாய நம. ஒன்று நின்று உணரும் உண்மைக்கு ஓமை ஆணவத்தோடு ஒன்றே. ஆணவத்தோடு ஆன்மா கேவலத்துல எப்படி கிடந்ததோ அதுபோல முத்தியில பெருமானோடு கிடக்கும் என்று சொல்றார். நம்ம கேவலத்துல ஆன்மா எப்படி கிடந்தது? ஆன்மான்னு ஒண்ணு இருந்துச்சு, ஆணவம்னு ஒண்ணு இருந்துச்சு, சிவம்னு ஒண்ணு இருந்துச்சு. கேவல நிலையில 3 பொருள் இருந்ததா இல்லையா? சிவம் இருந்ததா? இருந்துச்சு. ஆன்மா இருந்துச்சு, ஆணவம் இருந்துச்சு. ஐயா நிறையாவே இருந்துச்சு. அப்போ இந்த 3ல எது தெரிஞ்சுது கேவலத்துல? ஆணவம் மட்டும்தான் தெரிஞ்சுது, உயிர் தெரியல. உயிர் என்னாச்சு? ஆணவத்துக்குள்ள அடங்கி கிடந்தது. ஆணவத்துக்குள்ள அடங்கி கிடந்தது. சிவன் என்ன பண்ணிட்டு இருந்தது? என்ன பண்ணிட்டு இருந்தது?
தன்னை வெளிப்படுத்தாது கடந்தது. ஆனா அங்கேயும் ஒரு உபகாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தது. என்ன உபகாரம்? கேவலத்துல ஆன்மாவுக்கு சிவம் செய்கின்ற உபகாரம் என்ன? பிறப்பு அழித்தல். பிறப்பு அழித்துட்டா அது சகலமாயிடும்ல. ஆன்மாவின் அறிவை பக்குவப்படுத்திக்கிட்டு இருந்தது. பிறவிக்கு உரிய பக்குவத்தை கொஞ்சம் கொஞ்சமா ஆன்மாவுக்கு கொடுத்துட்டு இருந்தது. ஏன்னா எடுத்த உடனே பிறவிக்கு வந்தாலும் இவனுக்கு ஒண்ணும் புரியாது. அப்ப பிறவிக்கு கொண்டு வர்றதுக்கு என்ன செய்யறாரு? பக்குவப்படுத்துறாரு. அப்ப அந்த உபகாரத்தையும் கேவலத்துல பெருமான் செய்து கொண்டிருக்கிறார். தன்னை வெளிப்படுத்தாது. இப்ப சிவம் தெரியல, சிவம் தெரியல, ஆன்மா ஆணவத்துக்குள்ள அடங்கி கிடந்தது. தெரிஞ்சது என்னது? ஆணவம் மட்டும்தான் தெரிஞ்சது. அப்படியே முத்திக்கு வந்தீங்கன்னா சிவம் மட்டும் தெரியும், ஆன்மா சிவத்துக்குள்ள அடங்கி நிற்கும், ஆணவம் ஒண்ணுமே செய்யாம அடங்கி கிடக்கும். இதுதான் ரெண்டுக்குள்ள ஒற்றுமை. கேவலத்துல ஆணவம் மட்டும் தெரியும், ஆணவத்துல ஆன்மா அடங்கி கிடக்கும். சுத்தத்துல சிவம் மட்டும் தெரியும், சிவத்துக்குள்ள ஆன்மா என்ன செய்யும்? அடங்கி கிடக்கும், அடங்கி கிடக்கும். அதனால ஒரு வகையில கேவலமும் சுத்தமும் ஒண்ணுதான். ஏன்னா ரெண்டு இடத்துல எது தெரியாது? ஆன்மா தெரியாது. ஆன்மா தெரியாது. ஆன்மா தெரிஞ்சதுன்னா என்ன அர்த்தம்? சகலத்துல இருக்கிறோன்னு அர்த்தம். ஆன்மா தெரிகிற இடம் எது? சகலம்தான். இப்பதான் நீங்க உங்களை பார்த்துக்கணும், நல்லா பார்த்துக்குங்க. முன்னாடியும் பார்க்கல, பின்னாடியும் பார்க்க முடியாது. அப்புறம் நம்மளை பார்த்துக்கிற இடம் எது? அதனாலதான் என்னமோ நம்மளை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எப்ப பார்த்தாலும் யாரை பார்க்குறோம்? நம்மளை தான் பார்க்குறோம், வேற எதையும் பார்க்கறது இல்லை. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. வேற இப்ப பார்க்கலன்னா எப்பங்க பார்க்கறத? முன்னாடியும் பார்க்க முடியாது, பின்னாடியும் பார்க்க முடியாது. அதனால என்ன செய்யலாம்? நல்லா பார்த்துக்கலாம், ஒன்றும் குறையில்லை. சரியா? எனவே முத்தி நிலையில ஆணவத்தோடு ஆன்மா கிடந்தது போல சுத்த நிலையிலையும் ஆன்மா சிவத்தோடு கிடக்கும் என்று உவமை சொல்லுகிறார். சரி, ஆணவ மலத்தின் இருப்பு என்ன சொல்லுங்கய்யா? தெரியாது. சுத்தத்துல சிவம் இருக்குதுன்னு தெரியாது. அதான் தன்னை மறந்துடுது இல்ல, மறந்த நிலைதான். 88 ஆணவ மலம்.